வணக்கம் மற்றும் ஜென்மல். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, குஜராத் மாநிலத்தில் குஜராத் ஏரியாவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசம் பார்த்தீங்கன்னா டையூன்னு சொல்லக்கூடிய யூனியன் பிரதேசம். இந்த யூனியன் பிரதேசத்தில் நம்ம இப்போ இருந்துகிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வந்து ஒர்க்குக்காக வேண்டி, அதாவது பங்கா, அதாவது ஃபேன் ப்ரொஃபல்லர் ஒர்க்கு, அப்புறம் ரூடர் ஒர்க்கு, அப்புறம் போட்டோட மெயின்டெனன்ஸ் ஏதாவது பலகை ஏதாவது உடஞ்சி போச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த போட்டை வந்து மேலே தூக்கி வச்சு வேலை பார்க்குறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க.
கொடியை கொண்டு எங்கே வெட்டிருக்கான் பாரு. சரி சரி சாமி லேபர் சார் கூட கரெக்டாக கொண்டு வந்துடுறான்.
ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே தண்ணியில் வச்சு ஒரு நிறைய பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. இந்த குஜராத் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா போட்டை மேலே தூக்கி வச்சு வேலை பார்க்குறாங்க. தண்ணிக்குள்ளே வச்சு எப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து நம்ம அரபிக்கடலை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு ரொட்டேஷனாக தான் இருக்கும். இப்போ வந்து தண்ணி லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மணி நேரம் ஆக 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 தண்ணி லெவல் வந்து குறைஞ்சி போய்கிட்டே இருக்கும். அப்படி குறையக்கூடிய டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டு இருக்கிற இடத்துல அப்போவே தண்ணிக்குள்ளே வச்சு கொஞ்சம் சாஞ்சு சரிஞ்சு கிடக்கிற மாதிரி, கொஞ்சம் மண் மேடில் இருக்கிற மாதிரி அப்படி வச்சே வேலை பார்ப்பாங்க.
அடியில் போய் அசால்ட் அடிக்கான்.
ஆனால் இந்த லொக்கேஷனை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா போட்டை தூக்கி மேலே வச்சு வேலை பார்க்குறாங்க.
கொஞ்சம் ஸ்லிப் ஆகி ரோப் மிஸ் ஆகி என்னடா ஹைட்ராலிக்கு
வேலை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹைட்ராலிக் மூலமாக, கிரேன் மூலமாக ஒரு பெரிய டாரஸ் லாரி மாதிரி கண்டெய்னர் ஏற்றி கொண்டு போக பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு லாரி பெரிய வண்டியில் இந்த போட்டை தூக்கி வைக்கிறாங்க.
அதான் தெரியாம கை போட்டு வெளியே விட்டு அவ்வளோதான் சோழி அந்தான். இல்லைன்னா பிரச்சனை இல்லையா, ஹைட்ராலிக் போயிட்டான். சரி அடியில் அடிக்கும் போது தெரியாம ராவட்டும் போது சோழி அந்துச்சுன்னா என்ன
அது மட்டும் இல்லை பார்த்துக்கோங்க, அந்த லாரிக்கு அடியில் நின்று வேலை பார்க்குறாங்க. அதாவது போட்டுக்கு அடியில், லாரிக்கு பக்கத்தில் போட்டுக்கு அடியில் நின்று ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஹைட்ராலிக் கிரேன் தான் வந்து தூக்குது. சப்போஸ் ரோப்பு கட் ஆயிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வைங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அதை விட ஒரு பெரிய பிரச்சனை என்ன கேட்டிங்கன்னா, 1 கோடி ரூபா போட்டு.
கரெக்டாக கரெக்டாக இருக்கானே.
அந்த போட்டு போனால் கூட பிரச்சனை இல்லை, ஆள் உயிர் போயிடும், அது ஒரு பிரச்சனை. அதை சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் நின்று போட்டை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் சொல்லி தள்ளிட்டு கரெக்டாக லெவல் பண்ணி வைக்கிறாங்க அந்த பெரிய கண்டெய்னர் வண்டியில்.
அதை வச்ச உடனே அவனுக்கு சந்தோஷமா இருக்கு.
கண்டெய்னர் பாக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல இந்த போட்டை வந்து வைக்கிறதுக்கு ஒரு லெவல் பண்ணி ஒரு பட்டக்கட்டை மாதிரி அடித்து வச்சுருக்குறாங்க.
சாப்பிச்சு பாருங்க,
இந்த ஹைட்ராலிக் வந்து பார்த்திங்கன்னா தூக்கி அப்படியே தூக்கி ஜம்முன்னு வச்சிருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் வந்து கொஞ்சம் விலகிக்கிடுவாங்க. அப்புறம் அந்த லாரியை வந்து எடுத்துகிட்டு அந்த டிரைவர் அது தண்ணிக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுட்டு அடுத்து இறக்கக்கூடிய பொசிஷன் வந்து இருக்கும் பாருங்கள்.
கீழே உட்காரலாம் போல சைடில் ஆடிக்கிட்டு இருக்குல்ல,
இப்போ நம்ம வந்து இந்த லாரியை வந்து கவர் பண்ணுவோம், இது எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
கேப்பில் வந்து ரெண்டு
ஏன்னா இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆக பார்த்தா நமக்கே பயமாக இருக்குது, டயர் ஏர் வெடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி. வெயிட்டும் நல்ல வெயிட் இருக்குது பார்த்துக்கோங்க. இது கடலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் டீசலு, 30,000 40,000 லிட்டரு தண்ணி, அப்புறம் ஐஸு 40 டன்னுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐஸ் 40 டன் ஐஸு இதெல்லாம் தூக்கி கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இந்த கண்டெய்னர் அந்த லாரியில் வச்சு இழுக்கிறாங்க பாருங்களேன். வண்டி மெதுவாக மெதுவாக தான் மூவ் பண்ணி கொண்டு வராங்க. நான் சடனாக திரும்ப முடியாது பார்த்தீங்களா, அதனால் மெதுவாக மெதுவாக மூவ் பண்ணி நின்ன இடத்துல இருந்து அப்படியே சுற்றிட்டாங்க.
அதை பொண்ணே பூவேன்னு தான் வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, சோலி முடிஞ்சு, 1 கோடி ரூபா அப்பு, 1 கோடி ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டோட மதிப்பு, உள்ளே இருக்கிற இன்ஜினு, அதுக்கப்புறம் அவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த ரோப், அந்த வலைகள், கயிறு எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா மொத்த மதிப்பு 1 கோடி ரூபான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் இது வந்து ஒரு பெரிய மதிப்பு தான். இதே நம்ம கேரளா சைடில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சைடில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி வரைக்கும் அதோட மதிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பர்சின் நெட்டுன்னு சொல்லுவாங்க. பர்சின் நெட்டோட மதிப்பு வந்து வலைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 60 லட்சம் 80 லட்சத்துக்கு மேலே வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. பர்சின் நெட்டோட வலையோட ரேட்டு. இது வந்து இந்த போட்டு வந்து ஃபிஷ்ஷிங் போட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சின்ன சின்ன, அதாவது துண்டு துண்டு வலையாக இருக்கும், பெரிய பெரிய ஓட்டை இருக்கிற மாதிரி வலையெல்லாம் இருக்கும். நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டு வந்து தண்ணிக்குள்ளே இறங்கி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரையல், அதாவது ரவுண்ட்ஸ் அடிக்க தான் போகிறோம். இந்த போட்டு உள்ளே கடலுக்குள்ளே கொண்டு போயிட்டு எப்படி மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளும் பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல், தமிழ்நாட்டில் உள்ள யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா வங்கக்கடல் மீனவன், அப்புறம் ஆழ்கடல் மீனவன், அப்புறம் நிறையா அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் உள்ளதாக தான் இருக்கும். தென்கடல் மீனவன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரபிக்கடலில் வந்து போக போகிறோம். இது வந்து அரபிக்கடல் லைனு, அரேபியன் சீ லைனு. நாம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக முதல் முறையாக இப்போ தான் நம்ம தான் போகிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மரப்போட்டிலலாம் எடுத்திருக்காங்களா இல்லையாங்கிற எனக்கு தெரியலை. நான் பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த மரப்போட்டில் வந்து எடுத்த மாதிரி தெரியல. நான் தான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்ரையல் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்துச்சி. அதனால் அந்த ட்ரையலை எடுத்துடலாம், எடுத்துகிட்டு எப்படி எவ்வளோ தூரம் ரவுண்ட்ஸ் அடிக்கிறாங்கங்கிற பார்க்கலாங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த வண்டியை பாருங்கள், அப்படியே போல் உருட்டி கொண்டு போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட டயர் மட்டுமே 2 4 6 8 8 8 16 18 20 22 டயர் இருக்குது. பரவாயில்ல, வண்டி சரியான வண்டி தான். அப்படியே கொண்டு வந்து சைடில் நிப்பாட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைட்ரா நிக்கி. அங்கே நின்ன ஹைட்ரா வேறு ஹைட்ரா, இங்கே நிற்கிற ஹைட்ரா வந்து வேறு ஹைட்ரா. இந்த ஹைட்ரா மூலமாக அப்படியே போட்டுக்குள்ளே தூக்கி, சரி போட்டை தூக்கி தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ப்ரொப்பல்லர் வந்து 4 லீப் உள்ள பங்காக தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சில பேர் பித்தளை ஃபேன் போடுவாங்க, ப்ரொப்பல்லர் போடுவாங்க. ஒரு சிலர் ஸ்டீல் ப்ரொப்பல்லர் போடுவாங்க. ஏகப்பட்ட மாடல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் 5 லீப் உள்ள ப்ரொப்பல்லர் போடுவாங்க, அது ஸ்பீடு அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி. இதெல்லாம் ஒரு சில டயத்தில் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே கலண்டு ஓடிடும்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படிங்கிறது நமக்கு தெரியல.
அந்த போல்டு பின்னாடி இருக்கிற போல்டு லூஸ் ஆச்சு அப்படின்னா கடலுக்குள்ளே கலண்டு விழுந்துருமா. அப்புறம் எப்படி அதை கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, போட்டு வந்து மூவிங் இல்லாமல் இருக்குமா. பங்காஸ், அதாவது இன்ஜின் கியர் ஸ்டார்டிங்கில் இருக்குமா, கியர் வந்து சுற்றிட்டே இருக்குமா, போட்டு மட்டும் முன்னாடி போகாதான். அதுக்கப்புறம் ஏன் போக மாட்டேங்குன்னு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தாச்சுன்னா ஒன்றும் அந்தளவுக்கு தெரியாதான். அப்புறம் மறுபடியும் இன்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு அடியில் போய் பார்த்தா ப்ரொப்பல்லரே இருக்காதான். அந்த மாதிரி வந்து பிரச்சனை வரக்கூடாதுங்கிறக்காண்டி இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து அந்த ப்ரொப்பல்லர் பின்னாடி உள்ள அந்த போல்ட்டை வந்து நட்டு, அந்த நட்டை வந்து கலத்திட்டு டைட் பண்ணுறது, அப்புறம் நட்டு லூஸாக இருக்காங்கிறத பார்க்குறது, அந்த சாஃப்ட்டுக்கும் அந்த பங்காவுக்கும் அந்த ப்ரொப்பல்லருக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீ கொடுத்துருப்பாங்க. அந்த கீ வந்து லூஸாக இருக்கா இல்லையாங்கிறத பார்க்குறது. இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம், அதை சொன்னாங்க. இப்போ வந்து எல்லா மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து இப்போ சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் இருந்திருக்கு. அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மீன் எண்ணெய்ன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு எண்ணெயை வச்சு தான் அந்த பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அடியில் வந்து ஒரு காவி கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வார்னிஷ்ன்னு சொல்லி சொல்லுவோம், வார்னிஷ் அடிப்பாங்க பார்த்தீங்களா. ஆனால் இங்கே வந்து வார்னிஷ் கிடையாது, மீன் எண்ணெய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த எண்ணெய் பட்டுச்சு அப்படின்னா அந்த பலகைகள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து குடிக்காதான், தண்ணியை வந்து அதிகமாக ஈர்க்காதான். அதுக்கப்புறம் அந்த பாசி படியும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே பாசி படியாதான். அப்புறமா இன்னொன்று இந்த சிப்பிகள்லாம் வந்து இருக்குல்ல, அந்த சிப்பிகள்லாம் அந்த மீன் எண்ணெய்க்கு வந்து ஒட்டாதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் எண்ணெய்களை வந்து மேலேயும் அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஒரு காவி கலர் பெயிண்ட் மாதிரி பெயிண்டிங்கு வார்னிஷ் ரெண்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆஃப் சைஸ் ஃபுல்லாக, அதாவது தண்ணிக்குள்ளே இருக்க ஃபுல்லாகவே அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. இப்படி அடிக்கும்போது கொஞ்சம் அதிக நாள் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும்னு சொல்கிறாங்க. பாதிக்கு பாதி ஒரு 6 மாதம் அந்த பாசி ஈசி ரொம்ப பிடிக்காமல் இருந்தாலும் அதுக்கடுத்து உள்ள 6 மாதம் வரைக்கும் சமாளிக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பெயிண்டிங்கெல்லாம் அடிக்கடி பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணுவாங்க போலுக்க. இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்கே ஒரு செலவு, நல்ல செலவு வரும். அதை விட இந்த க்ரேன் மூலமாக அந்த போட்டை தூக்கி மேலே வைக்கிறது, அப்புறம் தண்ணிக்குள்ளே வைக்கிறது, இதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்ம தொகை வந்து செலவாகும்.
இடிக்குதுன்னு இழுக்க சொல்றேன், இழுக்க மாட்டாங்க பைத்தியக்காரன். இங்க இழுடா அப்படிங்க, ஆனா இடிச்சிருச்சு வேற.
இந்த ஊரில், அதாவது இந்த டியூ ஏரியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சொசைட்டியில் உள்ள அந்த க்ரேன் இருக்குமா, அதனால் வந்து அவங்களுக்கு ரெகுலர் அமௌண்ட்டு தான் சொல்லி சொல்கிறாங்க.
போட்டு முட்டு
இதே இது நம்ம வேறு இடத்துல உள்ள போட்டு வந்து எமர்ஜென்சி ரிப்பேருக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து போட்டை மேலே தூக்கி வைக்கிறதுக்கு 15,000 20,000 வாங்குவாங்களாம். அதுக்கப்புறம் உள்ளே இறக்குறதுக்கும் 15,000 20,000 வாங்குவாங்களாம். ஏன்னா இந்த ஹைட்ரா வந்து சொசைட்டி, இந்த கம்பெனி, அதாவது அவங்களுக்குள்ள ஏரியா, அந்த மச்சி மார்க் சொசைட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்களுக்குள்ள ஒரு எல்லா கஸ்டமரும் சேர்ந்து போட்டு வாங்கின ஹைட்ராங்கனால அவங்களுக்கு ஒரு ரேட்டு, மற்றவங்களுக்கு ஒரு ரேட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது டிரைவர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் அருமையாக பொறுமையாக தான் வேலை பார்க்குறாப்புல. இந்த மாதிரியெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆயிரும், அதை பிடிச்சி இழுத்து நிப்பாட்டிருக்காங்க.
வெத்தலை என்ன செத்தவன் கையில வெத்தலை கொடுத்த மாதிரி ரெண்டு தான் இருக்கான்.
டச் ஆயிடுச்சுன்னு வைங்களேன் அந்த மரம் வந்து உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி ரோப் ஏதாவது, ரோப் டிலே ஆகாது, லூஸ் ஆகாது, இருந்தாலும் அந்த பெயிண்ட் உரியும் பார்த்தீங்களா. புதுசாக இப்போ தான் அடித்து இறக்கியிருக்காங்க, மறுபடியும் இடிச்சிச்சின்னா பெயிண்ட் உரியும். அதுக்காக 2 பேர் இந்த பக்கம் இழுத்து பிடிக்கிறாங்க. இதெல்லாம் தாங்காது, நல்லா இழுத்து பிடிக்கணும். ஆனால் இவங்க வந்து சாதாரணமாக அசால்ட்டாக இழுத்து பிடிக்கிறாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இறங்கிட்டு இருக்கு பாருங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. தண்ணிக்கு பக்கத்தில் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. தண்ணியில் விட்டோன்னே அசால்ட்டாக அது வாட்டில் மிதந்துட்டு இருக்கும். இந்த தண்ணிக்கும் அந்த சுவருக்கும் அந்த போட்டுக்கும் பாருங்கள் ஒரு சின்ன கேப் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஆள் தள்ளி நீ பிடிக்கிற அளவுக்கு கேப் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி கீழே இறக்கிட்டாங்க. சரியான ஒரு இதுதான் வேலை தான். ஆனால் ஒரு இதெல்லாம் வேலை பார்க்குறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வேணும் பார்த்துக்குங்க. இது அசால்ட்டாக நம்ம இறக்குறோம் அப்படின்னா ஏதாவது ஸ்லிப் ஆச்சுன்னா பிரச்சனை ஆகிப்போம். ஸ்லிப் ஆகலை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீட்டாக இறக்கி விட்ருவாங்க. பரவாயில்ல, பூ போல் இறக்கிட்டாங்க. மேலே போட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஆள்லாம் இருக்காங்க, நடமாட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கும் பயமும் இல்லை. ஏன்னா இவன் ஹைட்ராலிக் டிரைவர் ஓட்டுறவங்க வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆக்கிட்டான்னா என்ன ஆகும், அந்த பயம் வந்து போட்டில் உள்ளே இருக்கவங்களுக்கு இல்லை. ஏன்னா கடலுக்குள்ளே போய் மீன் பிடிக்க போகிறவன் அதுக்கே பயப்பட மாட்டாங்க. இவங்க மேலே தூக்கி வச்சு ஏற்றி இறக்குறதுக்கெல்லாம் பயப்படுவாங்களா? தைரியமான ஆட்கள் தான், பரவாயில்ல. நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ தொடர்ந்து அப்படியே இந்த போட்டை கடலுக்குள்ளே போய் ரவுண்ட் அடித்து ட்ரையல் அடிச்சுட்டு, ட்ரையல் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறது, வலையை விரித்து மீன் பிடிப்பாங்க. அந்த மீன் பிடிக்கிறதையும் நாம் வந்து எப்படி மீன் பிடிக்கிறாங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நிறையா வீடியோ வந்து நம்ம தமிழ்நாட்டு ஏரியாவில் உள்ள போட்டு வீடியோ தான் இருக்கும். இது வந்து Gujarat போட்.